ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Mirchi Bajji, மிளகா பஜ்ஜி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நீள நீளமாக இருக்கும், இது உருண்டை உருண்டையாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. நீள நீள மிளகானா தான் வாங்க, அதே மிர்ச்சி பஜ்ஜிக்கு எந்த மிளகா வாங்குறோமோ அதே தான் போடுறேன். ஆனால் இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போடுறதுனால என்ன லாபம்னு நான் பண்ணும்போதே உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ என்னெல்லாம் வேணும்னு பார்க்கலாம். அதுக்கு பொதுவாகவே பஜ்ஜின்னா அரிசிமா கடலைமா ரெண்டும் கலந்துருவாங்க எல்லோரும். அதை ஈக்குவலாக அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. வெறும் கடலைமா போதும். இல்லை உங்களுக்கு கொஞ்சமான கிறிஸ்பினஸ் வேணும், எனக்கு அரிசிமா போடணுன்னாக்கா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க போதும். ஸோ நீங்கள் பஜ்ஜி எவ்வளோ பண்ண போகிறீங்களோ அதுக்கு அளவு மாவுக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா எவ்வளோ குவான்டிட்டி பண்ண போகிறேன்னு உங்களுக்கு தான் தெரியும். அதனால் அந்த அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். இது ஜென்ரலாக கடலை மாவே போரிடும். வேண்டான்னா நீங்கள் ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு ஸ்பூன் வேணாக்கா அரிசிமா இதெல்லாம் போடலாம். ஏன்னா அரிசிமா ஜாஸ்தியாக ஆக என்னாகும், சப்பையாக வந்துடும், ஃப்ளாட் ஃப்ளாட்டாக வரா மாதிரி ஆகிடும். கரகரப்பு இருக்குமே தவிர்த்து பஜ்ஜி புசு புசுன்னு வராது. புசு புசுன்னு வரதுக்கு காரணம் கடலை மாவு மட்டும்தான். இது வந்து ஓமம். ஏன்னா நம்ம இவ்வளோ கடலைப்பருப்பு சாப்பிட்றோம் இல்லையா, அதனால கொஞ்சம் ஜெரிக்கிறதுக்கு ஓமம் போட்டுக்கணும். க அதை க்ரஷ் பண்ணலாம் வேண்டாம், அப்படியே போடுங்க, பொரிஞ்சிடும். இது சோடா உப்பு. பஜ்ஜிக்கு கண்டிப்பாக இது போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு அரை மணி நேரமாக ஊறித்துன்னு வச்சுக்கோங்க, ஜம்முன்னு வரும். இது வரட்டு மிளகா அப்படி. இது வந்து நம்ம எப்படியும் ஒரு பேருக்கு தான் போட போகிறோம். ஏன்னா இது மாவுக்கு தான். உள்ளே இருக்கிற கரிகால ஆல்ரெடி மிளகா தானே போட போகிறோம், அதனால நிறைய போடாதீங்க, சும்மா கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க, அது போதும். அப்புறம் சால்ட்டு, இது வந்து பெருங்காயப்பொடி. ஸோ இந்த பெருங்காயமும் ஓமமும் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு ஜெரிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. இது கடலப்பருப்பு கடலை மாவுன்றதுனால கண்டிப்பாக அதை ஆட் பண்ணிக்கோங்க, சரியா? இப்போ இதை நல்லா க கலந்துக்கலாம் மாவு எல்லாத்தையும். ஏன்னா தண்ணி விட்டு கலக்கணும் இல்லையா, அதுக்கு முன்னாடி வெறும் மாவையும் ஒரு தடவை கையில் கலந்துக்கோங்க. சில பேர் என்ன பண்ணால் சோடாப்பு தனியாக கலக்காதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சலடையில் போட்டு ஒரு சளி சலிப்பாக நீங்கள் அப்படியும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ கையில் நல்லா கலந்துட்டு, ஏன்னா நவடேஸ் நல்லா வருது மாவெல்லாம், அப்படியே அடுப்பில் ஸ்ட்ரைட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி தான் மளிகையெல்லாம் வர ஆரம்பிச்சிருது. முந்தி மாதிரிலாம் கல் பொறுக்கணும், மாவு வந்து க கட்டி தட்டி போயிருக்கும், சலிக்கணும், அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. நீட்டாக இருக்குது ப்ராடக்ட்டு. ஸோ பண்ணலாம். இல்லை உங்களுக்கு பயமாக இருக்குன்னா சலிச்சுக்கலாங்க ஒரு தடவை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். தண்ணி ஊற்றி தளராக கலந்துக்கலாம். பஜ்ஜி இப்போ தான் தெரியும் இல்லையா மாவு, இருந்தாலும் கன்சிஸ்டன்சி பாருங்கள். இதில் தண்ணி விட்றதுக்கு பயப்பட வேண்டாம், நல்லா விட்டுக்கலாம். புசு புசுன்னு ஊறிக்கும் அது கடலைமா. இது உங்களுக்கு கையில் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அந்த விப்பு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எதுலையாவது போட்டு நீங்கள் கலந்துக்கோங்க. பட் சில ஃபுட்டெல்லாம் வந்து நம்ம கையில் பண்ணும்போது தான் நல்லா வரும், நல்லாவும் இருக்கும். நம்மளுக்கு ஒரு கை மணம் சொல்கிறோம் இல்லையா, அது எல்லாத்தையும் மிஷின்லேயே பண்ணால் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கலந்த எல்லாம் நல்லா நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு காரம் வந்து பார்த்துக்கலாம். இப்போ நான் வேணும்னா எதையாவது ஆட் பண்ணி கம் இது பண்ணிக்கலாம். ஸோ நம்ம திக்னஸ்ஸை இதை பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? திக்னஸ்க்காக கரெக்டாக வச்சுக்கோங்க.
எப்படி இவ்வளோ பண்ணாலுமே நம்ம போடும்போது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, அது முக்கி எடுத்து போடுறதுக்குன்னா அப்போ கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? இப்போ அடுத்து மிளகா, அந்த பஜ்ஜி மிளகா வாங்கியிருக்கேன், காம்பு எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஆக்சுவலாக என்ன பண்ணுவோம், இந்த சைஸில் நறுக்கிக்கோங்க, ஒரு ஒரு இன்ச்சு அந்த மாதிரி. இதில் சீடு இருக்குது, குழந்தைகள் சாப்பிட போகிறான்னா நீங்கள் இந்த சீடை கூட வேணால் எடுத்துடலாம். ஏன்னா மெயில் ரெண்டுத்துல தான் அநேகமாக சீடு வரும், கீழெல்லாம் அவ்வளோ இருக்காது பாருங்கள். சரியா? இது வேணால் எடுத்துருங்க, ஏன்னா காடுறது அது மட்டும்தான். இந்த மிளகால காரம் இருக்காதுன்னு நம்ம ஜென்ரலாக சொன்னால் கூட ஒரு ஒரு மிளகா ரொம்ப காரிடும். ஸோ நம்ம சாப்பிடும்போது நீங்களே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க, ரெண்டு பேர் மிளகா பஜ்ஜி வாங்கியிருப்போம், ஒருத்தர் ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு இருப்பார், நமக்கு அப்படியே கண்ணில் தண்ணி வரும், காரம். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி போடுறதுனால இருக்க ஒரே அட்வான்டேஜ் என்னென்னா அது ஸ்ப்ரெட் அவுட் ஆகிடும், ஆளுக்கு ஒரு பிட்டு வரும். ஸோ டாலரபுளாக இருக்கும், சாப்பிட்டுடலாம். காராமையும் நல்லா காடுறதும் எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகிடும், காராமல் இருக்கிறதும் ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ துளி கூட காரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அந்த விதையும் சேர்த்து எடுத்துருங்க. டோட்டலி பஜ்ஜி வந்து ஹாப்பியாக சாப்பிட்லாம். கரு கருக்குன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இருக்க மைல்டு காரமே போருமாக இருக்கும். அது குழந்தைகள் சாப்பிட்றதுன்னா டபுள் திங்க் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கணும். நீங்கள் எத்தனை பஜ்ஜி போட போகிறீங்களோ அது அந்த கறிக்காய்க்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் மாவு கரைச்சிக்கணும். எவ்வளோ போட போகிறோன்றது நம்ம இஷ்டம் தான் இல்லையா? நம்ம ஆற்றுல இருக்கிற பொறுத்தோ அல்லது பண்ணக்கூடிய குவான்டிட்டி தேவையை பொறுத்தோ தானே இருக்க போகிறது. அதனால் அது ரெண்டும் நம்ம வந்து அளவு சொல்ல முடியாது, நீங்கள் கண்ணளவு தான் பார்த்தாகணும். ஸோ இப்போ நம்மளுக்கு மிளகாயும் ரெடி, மாவும் ரெடி. ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சு இதை நறுக்கினாக்கா நல்லாயிருக்கும். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஊறித்தனா அந்த மாவு வெரி குட்டாக இருக்கும் உங்களுக்கு ரிசல்ட். இப்போ நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ எண்ணெய் சுட்டுருத்துன்னா ஒரு குட்டி மாவு போட்டு பார்க்கலாம். அல்லது நீங்கள் மேலே வந்து கையை எப்படி வச்சு பார்த்து உங்களுக்கு அந்த ஆவி தெரிஞ்சிருத்துனாலும் பரவாயில்ல, அதில் போட்டு பண்ணிடலாம். ஸோ நம்மளுக்கு எண்ணெய் சுற்றுது எவ்வளோ அழகாக மேலே வந்துடுத்து பாருங்கள். ஸோ இனிமேல் மாவு அது போட வேண்டியது, மிளகாய் எடுத்து பஜ்ஜியில் முக்கிய கொஞ்சம் மேலே பளபளன்னு இருக்குது இல்லையா, அதனால் இது வந்து சம்டைம்ஸ் என்னாகும் வழி மேலே ஒட்டவே ஒட்டாது. ஒரு மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் திக்காக தான் இருந்தால் மாவு நல்லது, இல்லைன்னா அப்படியே வயிற்றுன்னு போய்டும். உருளைக்கிழங்கு பஜ்ஜி மாதிரிலாம் இதில் ஒட்டிக்காது. மேலே நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணும்போது சம்டைம்ஸ் க்ரீனாக தெரிஞ்சிடும், மேலே எண்ணெய் தடவின மாதிரி இருக்கும் இந்த மிளகாயெல்லாம். ஆனால் மாவு சட்டுன்னு ஒட்டிக்காது, வழ வழ வழன்னு போயிடும். அவ்வளோதான். அப்படியே அழகாக எண்ணெய் கொள்கிற அளவு போட்டுகிட்டே இருங்க. முதலே சொன்ன மாதிரி அடுப்பை வச்சுக்கும் போது இல்லை சமையல் நம்ம இது இதுவோ இல்லை பட்சணமோ புழியும் போதுமோ சிம்மில் வச்சுக்கணும், அல்லது மீடியமில் வச்சுக்கணும். நம்ம நிறைய போட்ட பிறகு தான் கிளறி விடுவோம் இல்லையா? ஸோ கடைசி இதை கிளறி விடுறதுக்குள்ள முதல்து தீஞ்சிடக்கூடாது. பொரிஞ்சிருந்தால் பரவாயில்ல, தீஞ்சிடக்கூடாது அந்த அளவுக்கு. ஓகேவா? ரெண்டாவது சட்டியில் எண்ணெய் வைக்கிறதுக்கு பிசுக்கக்கூடாது. அப்போ டெப்த்து வரலும் நிறைய எண்ணெய் இருந்தால் தான் இது நல்லா புரியும். கொஞ்சோண்டு வச்சுட்டே இருந்தால் நம்ம போட்ட உடனே தரையில் போய் ஒட்டின்றோம் சூட்டில். அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் வறுத்த எண்ணெய் என்ன பண்ணுறதுன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அடுத்தடுத்த நாளைக்கு பொரிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அல்லது அப்பளம் வத்தல் பொரிச்சு வச்சுட்டுருங்க. இந்த வறுத்த எண்ணெயை வடிகட்டி எடுத்து வச்சுட்டு டெய்லி தளி பண்ணுறோம் இல்லையா, கருமீதுக்கோ குழம்புக்கோ தாளிக்கிறதுக்கு அது மாதிரி யூஸ் பண்ணிவிடுங்க.
திரும்ப திரும்ப பொரிச்சுட்டே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் எண்ணெய் வைக்கிற அன்றைக்கி யோசிச்சுக்கோங்க, அடுத்தடுத்த நாளைக்கு ரெண்டு நாள் பண்ணிங்கன்னா அந்த எண்ணெய் அப்படியே யூஸ் பண்ணிடலாம். ஸோ அதனால் அப்போ என்ன ஆகும், நமக்கு நிறைய எண்ணெய் வைக்கிறதுக்கு ஒரு ஹெசிடேஷன் வராது. நம்ம பண்ணுற ஃபுட்டும் நல்லா வரும். ஒரு டூ மினிட்ஸ் விட்டு கலரி விடுங்க, சரியா? இல்லைன்னா அந்த இது மாவு ஒட்டிட்டோம் கரண்டியில். இதுக்கு வந்து நம்ம இது நேச்சுரல் கலர், கடலை கலர் அப்படியே தான் இருக்குது. இல்லை கடையில் போடுற மாதிரி சிவப்பு கலர் வேணும் அப்படின்னு சொன்னாக்கா, பஜ்ஜி ஆரஞ்சா இல்லை அந்த மாதிரி ரெட்டிஷாக வேணும்னாக்கா நீங்கள் ஃபுட் கலர்ஸ், குவாலிட்டியான ஃபுட் கலர்ஸை ஆட் பண்ணிக்கலாம். எப்படி உப்பின்னு பாருங்கள், மங்களூர் போண்டா மாதிரி அழகாக. நீங்கள் எந்த பஜ்ஜி பண்ணுறதுனால மாவு இதே மாதிரி எடுத்துக்கலாம். வெறும் கடலை மாவே போகிற அரிசி மாவே தேவை இருக்காது. அதுதான் புசு புசு புசுன்னு வரும் நல்லா. பார்த்து நல்லா கோல்டன் ப்ரௌ ப்ரௌன் வரும்போது எடுத்துடலாம். நல்லா இருக்கா பார்த்தாக்கவே. அதான் எல்லா பஜ்ஜி மாவும் இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக போட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். அவ்வளோதான், மிளகா பஜ்ஜி ரெடி ஆகிடும். நீங்கள் வந்து இதை வந்து சாஸோட இல்லை வெறுமையாக சாப்பிட்டுடலாம். இல்லை சாஸ் வேணும்னா சாஸ் போட்டு இது பண்ணலாம். இல்லை இதுவே காரதுன்னு குழந்தைங்க யோசிச்சுதுன்னா கேர்டு கூட கொடுத்துடலாம் தொட்டுக்கிறதுக்கு. So enjoy Mirchi bajji. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.